நீங்கள் என் சர்ச்சுக்கு 5000 பேர் வரணும்னு ஜெபம் பண்ணுறீங்க. எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது, அதை விட்டுருவோம். எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது.
முதல்ல நான் அப்படி ஜெபிக்கல.
ஏன் சொல்றேன்னா 15,000 பேரை எப்படி நடத்துவாங்கன்ற அந்த அந்த கான்செப்டை விட்டுருவோமே. சரி, 5000 பேர் இருக்கட்டும். நான் கேட்குறேன், 25,000 பேர்னு கர்த்தர் வச்சிருந்தா என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு உங்கள் சபையில் எவ்வளோ எண்ணிக்கைன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல, எவ்வளோ கர்த்தர் உங்களை நம்புறாருன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல. அப்போ அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் ஒரு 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 லைன் போடுறீங்க? கேட்டால் சொல்லுவாங்க, அந்த டார்கெட்டை வச்சு ஜெபம் பண்ணுறோம், அந்த டார்கெட்டை வச்சு ஜெபம் பண்ணும்போது அச்சீவ் பண்ணணுங்கிற வெறி வருது. டார்கெட்டே இல்லாத ஒரு வேலை உலகத்தில் இருக்குன்னா அது மினிஸ்ட்ரி மட்டும்தான். அவர் உங்ககிட்ட இவ்வளோ ஆத்துமான்னு டார்கெட்டே கேட்கல. அவர் சொன்னார், நீ விதையை போடு, நான் பார்த்துக்கிற மிச்சத்தை. நல்லா விளையணும்னு கூட ஆண்டவர் ஜெபம் பண்ண சொல்லலை, ஆட்களை அனுப்புங்கன்னு தான் ஜெபம் பண்ண சொன்னார். இன்னைக்கு கிறிஸ்தவத்தினுடைய ஃபோக்கஸ் வேறையாயிருச்சு, ப்ரேயர்ல இருந்து எல்லாமே. நான் இன்னும் ஒரு காரியம் கூட முக்கியமாக சொல்ல விரும்புகிறேன். இந்த ப்ரேயருடைய ரிசல்ட் வெறும் ப்ரேயர் ரிசல்ட் கொண்டு வருமா அப்படின்னா, ஒரு பக்கம் ப்ரேயர் ப்ரேயர் ப்ரேயர். இந்த உலகம் வந்து நம்மளை கொஞ்சம் பார்க்குது. கிறிஸ்தவங்க நல்லா ஜெபம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கிறிஸ்தவர்கள் அதிகமாக ஜெபம் பண்ணுறாங்க, என்ன கிரியை செய்கிறோன்னு பார்க்குறாங்க இல்லையா?
ஆமா.
எனக்கு பக்கத்து வீட்டில் ஒருத்தன் சாப்பிடாம இருக்கிறான்னு தெரிஞ்சு அவன் இயேசு உன்னை நேசிக்கிறார், இயேசு உன்னை நேசிக்கிறார்னா இப்போ அவனுக்கு அந்த காஸ்பல் ரீச் ஆகுமா?
இல்ல.
ரீச் ஆகாது. அவனுக்கு தேவையானது சாப்பாடு. அவனை கொண்டு போய் சாப்பாடை மட்டும் நீங்கள் கொடுத்துட்டு வந்துருங்க, அவன் சொல்லுவான், இயேசுக்காரங்க வந்து சாப்பாடு கொடுத்துட்டு போனாங்க அம்மா, சர்ச்சில் வந்து சாப்பாடு கொடுத்தாங்க அம்மா, அவன் சொல்லுவான். அப்போ கிரியையும் இந்த உலகம் பார்க்குது. கொடுக்க வேண்டிய காலத்தில் இருக்கிற நாம கேட்க வேண்டிய இடத்துக்கு வந்திருக்கோம். இது கொடுக்க வேண்டிய ஒரு காலம். நிறைய சபைகள் செய்கிறாங்க, நான் இல்லைன்னே சொல்லலை. நிறைய சபைகள் செய்கிறாங்க, நிறைய ஊழியர்கள் செய்கிறாங்க, நிறைய ஸ்தாபனங்கள் செய்து உலகம் அதை பார்க்குது.